இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், பாஜகவினுடைய மூளையாக இருக்கக்கூடிய அமித்ஷாவை நேரடியாகவே எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி, உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள், அது மட்டும் இல்லாம தலைமை நீதிபதியாக இருந்தவர்களே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பான பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எப்படி அமித்ஷா உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை இவ்வளவு மோசமாக விமர்சிக்க முடியும்? அது மட்டும் இல்லாம ஒரு உச்ச நீதிமன்ற நீதிபதியவே நீங்க எப்படி இவ்வளவு தவறாக மிஸ்லீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது குறித்து வெளிப்படையான கேள்வி எழுப்பி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாள் நீதிபதி ஜஸ்டிஸ் சுதர்சன் ரெட்டி வெளிப்படையா இன்னைக்கு இந்து பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில பல விஷயங்களை வந்து ஓப்பனா பேசியிருக்கிறார். ஏன் எதுக்காக அமித்ஷா மீது இவ்வளவு காட்டமாக நீதிமன்றத்தை சார்ந்தவர்களும் நீதிபதிகளும் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாங்க? இந்த அறிக்கைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் நடவடிக்கைகள் என்னென்ன, ஏன் அது இப்போ ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். நேரடியாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள், உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதிகள், அது மட்டும் இல்லாம உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர்கள் எல்லாருமே வெளிப்படையாக ஒரு கடிதம், ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. நீங்க பேசுனது தப்பு, நீதித்துறை கொடுத்த ஒரு தீர்ப்பை களங்கப்படுத்துவது போல் இருக்கிறது, இது உள்நோக்கம் கற்பிப்பது போல் இருக்குது, இது முழுக்க முழுக்க நீதித்துறைக்கே ஆபத்தானது, ஒரு நீதித்துறையவே அசிங்கப்படுத்துற மாதிரி வந்து ஒரு ஹையர் மினிஸ்டர், அதாவது ஒரு கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் படைத்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பேசுவது சரியானது கிடையாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க, எழுத்துப்பூர்வமான விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. இது ஏதோ high court judge, supreme court judge இவங்க மட்டும் கொடுக்கல, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா நேரடியாக அமித்ஷாவுக்கு எதிராக பல விடயங்களை தொடர்ச்சியா தெரிவிச்சுட்டே வர்றாங்க. அவர் பேசுனது மிகப்பெரிய தவறானது, உள்நோக்கம் கொண்டது அப்படிங்கிறதான் வெளிப்படையா எல்லாருமே வந்து அறிவிக்கிறாங்க. இதுல குறிப்பா என்ன பிரச்சனை அடிப்படையில் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இன்னும் சில நாட்கள்ல வந்து இந்தியாவுக்கான துணை ஜனாதிபதியை தேர்வு செய்ய போறாங்க. அந்த துணை ஜனாதிபதிக்கான தேர்தலில் ரெண்டு பேர் நிக்கிறாங்க. ஒன்னு காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணி சார்பாக சுதர்சன் ரெட்டி நிற்கிறாரு. இவர் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி. இன்னொருத்தர் பாத்தீங்க அப்படின்னா சிபி ராதாகிருஷ்ணன், அவர் RSS காரர், பியூரா RSS ஐடியாலஜியில ஊறி போனவர், வாழ்நாள் முழுக்க RSSக்காகவே வாழ்ந்தவர். பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு கவர்னர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாஜக வந்து அவர் வைஸ் பிரசிடென்ட் ஆக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து நேரடியாக செய்து, இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் உள்நோக்கங்கள் இருக்கு, நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்கு. ஏன்னா பாஜகவினுடைய தலைவராக நட்டா இருக்கக்கூடாது, அவருக்கு பதிலாக ஒரு RSS காரர், அதாவது கோர் RSS காரர், மோகன் பகவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு RSS காரரை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. JP நட்டாவும் RSS காரர் தான், அமித்ஷாவும் RSS காரர் தான், மோடி RSS காரர் தான், எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த சிபி ராதாகிருஷ்ணனும் RSS தான். பட் ஆனால் அமித்ஷாவோ நட்டாவோ மோடியோ RSS பேச்சை கேட்கறது இல்லாதனால இந்த வைஸ் பிரசிடென்ட் தேர்தலில் RSS பேச்சை நேரடியாக அவங்களுடைய கமாண்டுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள், அதே சமயத்தில் மோடி அமித்ஷா கிட்ட வந்து இணக்கமா இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஆனால் அவங்க பேச்சை கேட்காத ஒரு ஆளாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிபி ராதாகிருஷ்ணன் கொண்டு வரதுக்காக இந்த RSS குழுவும் மோடி அமித்ஷாவும் காம்ப்ரமைஸ்டாக அவர் நிறுத்த வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்தியா கூட்டணி மிக முக்கியமான நேர்மையான ஒரு நீதிபதி சுதர்சன் ரெட்டி அவர்கள் நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸுக்கு எதிராக பல விமர்சனங்களையும் பல தீர்ப்புகளையும் கொடுத்தவர் இவர். ஆனா அப்படி இருக்கக்கூடிய, அதாவது தனக்கு எதிராக பல தீர்ப்புகளை கொடுத்திருந்தாலும் இவர் நேர்மையானவர் என்ற ஒரே காரணத்திற்காக காங்கிரஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அவரை வந்து துணை ஜனாதிபதி கேண்டிடேட்டா நிக்க வைக்கிறாங்க. இந்த கருப்பு பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை இது இல்லாம லோக்பால் லோக் யாதவ் பஞ்சாயத்துகளா இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள்ல நேரடியாக காங்கிரஸை விமர்சித்தவர் இவர். இருந்தாலும் இப்ப காங்கிரஸ் வந்து இவங்களை வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆக்க முயற்சி பண்றது இது ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா நேரடியாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் 2 நாளைக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை ஒரு கேரளாவில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர்னு யாரை சொல்ல வர்றாரு, வைஸ் பிரசிடென்ட்டாக தேர்தலில் நிற்க போற சுதர்சன் ரெட்டியை பார்த்து நக்சல்பாரி இயக்கத்துக்கு ஆதரவானவர், மாவோயிஸ்டுக்கு ஆதரவானவர் அப்படின்னு சொல்லி அம்பாண்டமான ஒரு குற்றச்சாட்டை பொது வெளியில் ஒரு உள்துறை அமைச்சர் வச்சிருக்கிறாரு. இது இந்தியா முழுக்க மிக மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி ஒரு நீதிபதி, அதாவது ரிட்டையர்டான ஒரு நீதிபதியை நீங்க வந்து மாவோயிஸ்டுகளுக்கு ஆதரவானவர் நீங்க எப்படி சொல்வீங்க? 2011 உச்சநீதிமன்றத்தில் 2 நீதிபதிகளை கொண்ட பெஞ்ச் ஒரு தீர்ப்பு, முக்கியமான தீர்ப்பு கொடுக்கப்படுது. அதாவது இந்திய அரசாங்கத்தினுடைய ராணுவத்துக்கும் பாராமிலிட்டரி ஃபோர்ஸுக்கும் நக்சல்பாரி இயக்கத்தை சார்ந்த ஆயுத குழுக்கள் இருக்கு இல்லையா, இவங்க 2 பேருக்கு இடையில ஒரு மிகப்பெரிய சண்டை நடக்குது. அந்த சண்டையை மையமாக வைத்து தான் 2011 ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அப்படி தீர்ப்பு கொடுத்தது யாருன்னா 2 நீதிபதிகள். ஒருத்தர் வந்து பி சுதர்சன் ரெட்டி, யாருன்னா இப்ப வைஸ் பிரசிடென்ட் தேர்தலுக்கு நிற்கிறார் இல்லையா அவர். ரெண்டாவது ஜஸ்டிஸ் எஸ் நசீர். இவங்க 2 பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா 2011 ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து நடக்குது. அது என்ன அப்படின்னா யூனியன் மினிஸ்ட்ரி, அன்னைக்கு இருந்த உள்துறை அமைச்சகம், சிதம்பரம் வரைக்கும், டுவர்ட்ஸ் சிதம்பரம் வரைக்கும் நம்ம சொல்லலாம். என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேஷ் இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் காரிடர்னு சொல்லுவாங்க. அங்கே மாவோயிஸ்ட் இயக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க. ஏன் மாவோயிஸ்ட் இயக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அது முழுக்க மலை பிரதேசங்களா இருக்கும். அங்கே பழங்குடியின மக்கள் நிறையா வாழ்றாங்க. பழங்குடியின மக்களை அப்புறப்படுத்திட்டு அங்கே வந்து டாடா, ஏசர் மாதிரியான நிறுவனங்கள் வந்து பல்லாயிரம் கோடி மதிப்பிலான மினரல்ஸை வந்து வெட்டி எடுக்கிறதுக்கான டெண்டரை மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் போய் அவங்க அந்த மலைகள் இருக்கக்கூடிய பாக்சைட்டாக இருக்கட்டும், இல்லை மற்ற மினரல்ஸை வந்து வெட்டி எடுக்க முயற்சி பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அந்த பழங்குடியின மக்கள்ல இருந்து உருவான அந்த நக்சல்பாரி இயக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா அரசு ராணுவத்தை எதிர்த்து சண்டை போடுறாங்க. அப்போ இந்த 2 சண்டை வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ 2005க்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா சால்வா ஜுதான் அப்படிங்கக்கூடிய ஒரு மிலிட்டன்ட் ராணுவ குழுவை வந்து அரசாங்கமே உருவாக்குறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்குடியினத்தை சார்ந்த இளைஞர்கள், அவங்க எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அரசே வந்து பயிற்சி கொடுத்து துப்பாக்கி கொடுத்து அவங்கள நக்சல்பாரி இயக்கத்துக்கு எதிராக சண்டை போட வைக்கிறாங்க. இந்த பிரச்சனையில நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா அரசாங்கம் தன்னுடைய ராணுவத்தை தாண்டி இன்னொரு ராணுவம், அதாவது இன்னொரு ஆயுத குழுவை உருவாக்குறாங்க. அந்த ஆயுத குழு முழுக்க முழுக்க பழங்குடியின மக்களை சார்ந்ததாக இருக்குது. அதே பழங்குடியின மக்கள் இருக்கக்கூடிய இந்த குழுவை உருவாக்கி நக்சல்பாரி இயக்கத்து மேல சண்டை போட வைக்கிறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. பிற்பாடு இது நேரடியாகவே வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா PSUL அமைப்பாக இருக்கட்டும், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனாக இருக்கட்டும், இதெல்லாமே பல கிரிட்டிசிசத்தை நேரடியாக அரசாங்கத்தின் மேலே வச்சாங்க.
எப்படி நீங்க வந்து பழங்குடியின மக்கள் முன்ன பின்ன எந்த போராட்டத்திலையுமே எந்த ஆயுதத்தையுமே எடுக்காத இளைஞர்களை கூட்டு வந்து நீங்க எப்படி வந்து ட்ரைனிங் கொடுத்து நக்சல்பாரி இயக்கத்தோடு சண்டை போட விடுறீங்க? இது ஒரு மிகப்பெரிய ஆபத்து. எக்கச்சக்கமான பேர் இறந்து போனாங்க, சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள். இதெல்லாம் பார்த்துட்டு தான் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரும்போது 2011 இதே சுதர்சன் ரெட்டியும் அதே சமயத்தில் நிசாரும் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் article 14, article 21 equality and right to life அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது சாதாரண சிவிலியன்ஸை அவங்கள வந்து ஒரு ஆர்ம்ஸ் ட்ரைனிங் கொடுத்து எஸ்பிஓஸ் ஸ்பெஷல் போலீஸ் ஆஃபீஸராக நீங்கள் வந்து சண்டைக்கு முன்னாடி நிறுத்துறது அப்படிங்கிறது வயலேஷன் அப்படின்னு சொல்லி இதை உடனே ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த எஸ்பிஓ ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, அரசாங்கம் உருவாக்கின அந்த படைகள், அதை வந்து உடனே கலைக்க சொல்கிறாங்க. இது உடனே கலைக்கப்படுது. இது மனித குலத்திற்கே ஆபத்தானது, விரோதமானது அப்படின்னு சொல்லி கலைக்கப்படுறாங்க. இதுதான் அவர் கொடுத்த ஒரு தீர்ப்பு. மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக அதே பழங்குடியின மக்களிலிருந்து ஒரு குழுவை இராணுவ குழுவாக மாற்றி சண்டை போட, அதாவது மோத விட்டது மிகப்பெரிய தவறு. அரசாங்கத்துக்கு மட்டும்தான் எல்லா அதிகாரமே இருக்கு. அரசாங்கம் தான் போலீஸாக செயல்படணும், அரசாங்கம் தான் அதாவது இப்போ லா அண்ட் ஆர்டரை கையில் வச்சிருக்கணும், சட்ட ஒழுங்கு அவங்க தான் பாதுகாக்கணும், இன்னொரு குழுவை உருவாக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப சிறப்பான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பை மையமாக வச்சு தான் அமித்ஷா என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்னைக்கு அந்த படையை வந்து கலைக்காம இருந்திருந்தா, 2011 இந்த தீர்ப்பு கொடுக்காம இருந்திருந்தா 2020க்குள்ள நக்சல்பாரி இயக்கம் இது மாதிரி மாவோயிஸ்ட் சிந்தனை எல்லாத்தையும் நம்ம அழிச்சு ஒழிச்சிருப்போம். ஆனால் இவர் வந்து மாவோயிஸ்டுக்கு ஆதரவாக இவங்க வந்து செயல்பட்டாங்க, தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதியின் மீது அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கார். நீதிபதி தெளிவாக என்ன சொல்றாரு அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்குது அதை அவர் பின்பற்றி இருக்கிறார். அதுக்கு நீதிபதி வந்து தெளிவாக என்ன சொல்றாரு, இல்லை நீதிபதிகளை ஆதரிக்கக்கூடிய குழுக்கள் ஸ்டேட்மெண்ட், ஜாயின்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்கோ அதை தீர்ப்பா உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி கொடுத்திருக்கிறாரு. நீங்க வந்து இந்த ஒரு வைஸ் பிரசிடென்ட் தேர்தலுக்காக நீதித்துறையை நீங்க களங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாக பேசியிருக்காங்க. அதாவது 2011 உச்சநீதிமன்ற தீர்ப்பு நக்சலிசத்தை ஆதரிக்கவில்லை அல்லது மாவோயிஸ்ட் சித்தாந்தத்தை சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்க செய்யலை. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி சண்டை நடக்கக்கூடாது, அரசு படைகளுக்கும் நக்சல்பாரி இயக்கத்துக்கும் வேண்டுமானால் மோதல் நடக்கலாமே தவிர சாமானிய மக்கள் நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு தான் தீர்ப்புல இருக்கு. இது ஏதோ அவர் ஏதோ நக்சல்பாரி இயக்கத்துக்கோ இல்லை மாவோயிஸ்ட் சிந்தனைக்கோ ஆதரவாக தீர்ப்பு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றது தப்பு, அது அப்படி கிடையாது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, இந்த தீர்ப்பு நக்சலிசம் அல்லது அதன் சித்தாந்தத்தை வெளிப்படையாகவோ அல்லது கட்டாயமாகவோ எந்த இடத்திலும் ஆதரிக்கவே இல்லையே. தீர்ப்புல ஒரு இடத்துல கூட சுதர்சன் ரெட்டி இதுக்கு ஆதரவு தெரிவிக்கல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பீங்க? அது மட்டும் இல்லாம உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒரு உயர் அரசியல் அதிகாரி பாரபட்சமாக தவறாக புரிந்து கொள்வது உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய தீர்ப்பும் மற்றும் உச்சநீதிமன்றத்தினுடைய சுதந்திரத்தை உலுக்குவதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நியாயமான கருத்து. உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு, அந்த தீர்ப்புல என்ன சரி என்ன தப்பு அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணலாம், பேசலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அந்த நீதிபதி கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில ஒரு தீர்ப்பை கொடுத்த நீதிபதியை தனிப்பட்ட முறையில் டார்கெட் பண்ணி அவர் இந்த சித்தாந்தத்துக்குரியவர் அந்த சித்தாந்தத்துக்குரியவர் அப்படின்னு சொல்லி ஏன் இப்படி அபாண்டமான களங்கத்தை விளைவிக்கிறாங்க? இது நீதித்துறையின் மீது களங்கம் விளைவிக்கிற மாதிரி தான். நான் வெளிப்படையா ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்தியாவில் மகாத்மா காந்தியை கொலை செய்தது யார்? இதே இந்துத்துவ குழுக்கள் தான். இந்து மகாசபையும் RSS தான். சாவர்கர் யாரு? எல்லாத்துக்கும் தெரிஞ்சு. கோட்சே யாரு? கோட்சேயோட தம்பி யாரு? கோபால் கோட்சே யாரு? அவங்க அண்ணன் புத்தகமே எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாபர் மசூதி இடிப்பு வழக்கா இருக்கட்டும், இல்ல அஜ்மீர் தர்கா குண்டுவெடிப்புகள் வழக்கா இருக்கட்டும், இல்ல மாலேகான் குண்டுவெடிப்பு வழக்கா இருக்கட்டும், பல வழக்குகளில் நேரடியாக சம்பந்தப்பட்ட இந்த இந்துத்துவ RSS அமைப்பிலிருந்து ஒருத்தர் இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியாக வருவதற்கு போட்டியில தேர்தல் நிற்கிறார். அவர் ரொம்ப குவாலிஃபைடான ஆளா? இந்தியாவில் 3 முறை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை சார்ந்த ஒரு நபரை துணை ஜனாதிபதியாக நீங்க கொண்டு வருவதற்கு முயற்சி செய்றீங்களே, ஆனா உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்து நியாயமான தீர்ப்புகளை கொடுத்து அன்னைக்கு காங்கிரஸ் இருக்கப்ப காங்கிரஸை எதிர்த்திருக்காரு இவரு. கருப்பு பணமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம இன்னும் பல விஷயங்களில் வெளிப்படையாக காங்கிரஸை விமர்சிச்ச ஒரு முக்கியமான ஒரு நீதிபதி. அவரே வெளிப்படையா சொல்றாரு இன்னைக்கு ஹிந்து இன்டர்வியூல, நான் வந்து நேரடியாக காங்கிரஸ் விமர்சிச்சிருக்கேன், தீர்ப்பு கொடுத்துருக்கேன், ஆனா மன்மோகன் சிங் அரசாங்கம் வந்து அப்படிலாம் என் மேல எந்த காட்டமான ஒரு நடவடிக்கையோ என் மேல எந்த கருத்தையும் தெரிவிச்சது கிடையாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா இன்னைக்கு இந்து பத்திரிகையில கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ திட்டமிட்டே வந்து அமித்ஷா வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதியையும் அவர் கொடுத்த தீர்ப்பையும் களங்கம் விளைவிப்பது போல் பேசுறார் அப்படின்னு தான் இன்னைக்கு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்த துணை ஜனாதிபதி தேர்தல் அப்படிங்கிறதே வந்து ரெண்டு சித்தாந்தத்துக்கு இடையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்கு. ஒரு சித்தாந்தம் அப்படிங்கிறது ஒரு லிபரல் டெமோக்ராட்டிக்கான ஒரு பர்சன், அதாவது ரொம்ப லிபரலான ஒருத்தர், அவர் எந்த விதமான ஐடியாலஜி பின்புலமும் இல்லாதவர், அவர் வந்து ஒரு சுதந்திர சிந்தனையாளர், அது மட்டும் இல்லாமல் ஜனநாயகத்தின் மீதும் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு நீதிபதி. இன்னொருத்தர் சிபி ராதாகிருஷ்ணன், அவருக்கு எந்த பேக்ரவுண்டுமே கிடையாது, முழுக்க முழுக்க RSS இருந்தவர், பிற்பாடு பாஜகவில் இணைந்து தேர்தலில் நின்று ஜெயித்தவர், பிற்பாடு இதே பாஜக அரசால் கவர்னர் ஆக்கப்பட்டவர். ஸோ ஒரு RSS சித்தாந்தத்தும் உடையவருக்கும் ஒரு லிபரல் சித்தாந்தம் உடையவருக்கும் இடையில் நடக்கக்கூடிய இந்த போட்டி, இந்த போட்டியில எப்படியாவது தங்களுடைய ஆள் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நீதிபதியையும் அவர் கொடுத்த தீர்ப்பையும் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பையும் கொச்சைப்படுத்துவது போல் களங்கப்படுத்துவது போல் அமித்ஷா பேசுகிறார் என்று இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்லணும்னா இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டை தாண்டி இன்னும் பல பேர் நேரடியான விமர்சனங்களுக்கு வந்திருக்கிறாங்க. இதுல நமக்கு அல்டிமேட்டா வரக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சிபி ராதாகிருஷ்ணன் எந்த வகையில் சுதர்சன் ரெட்டியை விட உயர்வானவர்? ஒரு முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியை விட எந்த வகையில் RSS Hindutva சித்தாந்த பின்புலத்தில் ஊறி வளர்ந்து வந்த இவர் உயர்ந்தவர்? இதுக்கு அமித்ஷா தரப்பில் இருந்தோ அரசு தரப்பில் இருந்தோ இல்லை சிபி ராதாகிருஷ்ணன் ஆதரிக்க தரப்புல இருந்தோ யாராவது ஒரு கருத்து சொல்ல முடியுமா அப்படின்னு நம்ம வெயிட் பண்றோம். பாப்போம் யாராவது என்ன கருத்து சொல்றாங்க அப்படின்னு.